வாங்க நம்ம வீடியோவில் பாறை மீன் ரோஸ்ட் பண்ணலாம். அது உயிராக இருக்குதுடா. அதான் நல்லா சுத்தமாக இருக்கா இதெல்லாமே.
ஆ சரிங்க.
நல்லா உப்பு போட்டு நல்லா அலாசி எடுத்துக்கணும்.
வரமிளகாய் 8, போதுமான உப்பு. பொட்டு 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 பொட்டுன்னு போடு. சரி கொண்டா, நானும் சத்த போடுறேன். கொண்டா, நான் சத்த போடுறேன், கொண்டா.
சரி. என்ன நீ ரசி அடிக்கிற கூட நானும் அந்த மாதிரி போட்டு பார்க்குறேன்.
ஆ போடு, பொட்டு பொட்டு பொட்டுன்னு போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மையி. இரு தள்ளி விடுறேன், நடுவே போடு.
ஆ
ஆ ஆ போடு. சரக்கு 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 போட்டுக்கிட்டே இருக்கணும். சூடு என்ன சீக்கிரம் மஞ்சிக்கு.
சரி சரி.
சின்ன வெங்காயம் அரை கப்பு, 4 துண்டு இஞ்சி போட்டு போட்டு கண்ணு வெப்பட்ட போடு.
இதே இந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் இடிச்சுக்கிறேன்.
ஆ இடிச்சுக்க. இதான்.
ம்.
ஒரு 25 பல்லு பூண்டு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு கெட்டியுமே ஆட்டிக்கணும். ஆ இப்படி ஆட்டணும்.
முட்டை ஒன்று உடச்சி வச்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சிக்க வேணும். ஒன்று எடுத்து பாரு. நல்லா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கலந்துக்கணும். அரிசி மாவு மேலே தூவி விட்டுக்கலாம். மாவு கொட்டி நல்லா கலந்துக்கலாம். நல்லா இப்படி கலந்துக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு கொண்டா மூடி வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. கொஞ்ச நேரம் எடுத்து உணர வைக்கலாம். நல்லா ஊறி போச்சு. ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. உணர வச்சு கால் மணி நேரம் ஆச்சு. மேலே எண்ணெயில் போட்டுக்கலாம்.
வராங்க.
அரை வேக்காடை பொரிச்சு எடுத்துருக்கிறேன். மறுபடியும் ஒருக்கா பொரிச்சுக்கலாம். ஒரே மட்டும் பொரிச்சா தீஞ்சு போயிரு. அதனால 2000 போட்டோம்னா நல்ல மணமாக இருக்கும். கொஞ்சம் நிறைய இடங்கள எடுத்துக்கணும். 3 மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. பாறை மீன் ரோஸ்ட் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ஆமா.
நல்லா வந்து போச்சு. அருமையாக வந்து போச்சு. இந்த சாமி
பூ ஆயா பூ.
சூட்டில் ஆறிட்டு தின்னு.
ஆறிடுச்சு. இந்த பிரியா எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குதா? ஏ தம்பி உனக்கு
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா?
சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
ம்.
நல்லா ருசியாக இருக்குதா?
ஆ.
எல்லாம் சரியா இருக்குதா? உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்குதா?
ஆ, உப்பு காரமெல்லாம் சரியாக தான் இருக்குது.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஆ ஐயா பிச்சி. போடவே இல்லை.
ஆ இந்தா ஆறி போயிடுச்சு. ஆ நல்லா இருக்குதுல்ல?
ஒரு முல்லை தின்னு விட்டுப்பா.
சூப்பராக இருக்குது தம்பி. உப்பு காரம் எல்லாம் நல்லா இருக்குது.